ம். ம்.
அஞ்ஞானி என்ன நினைக்கிறான், உயிரே மரணம் அடைஞ்சதுன்னு நினைச்சு அவன் பயப்படுறான்.
ம்.
ஆனா மகானுக்கு இந்த உயிர் மரணம் அடையல, உடல் தான் சட்டு போட்டு கைட்டுற மாதிரி தான் பண்ணின்னு இருக்குது. அதனால நான் செத்ததே இல்லை, நான் சாக போறதும் இல்லை, அப்ப சாகாத நான் ஏன் பயப்படணுன்ற தைரியத்தோட அவன் வாழறான்.
ம்.
இவனுக்கு செத்து போறமேன்ற பயத்தோட இவன் வாழறான். அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
வித்தியாசம் இருக்கு.
அதனால அவர் சொல்றார், பாம்புக்கு நான் பயப்பட மாட்டேன், என்னை பொய் சொல்லி கெடுக்கணுன்றவனுக்கு நான் பயப்பட மாட்டேன், உலகத்துல யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆ. ம்.
ஆனா ஒரு தெய்வம் எவன் வழிபடுறானோ அவனுக்கு பயப்படுவேன்றான். ஏன்னா உண்மை பாம்பு வந்து நீ போய் அந்த பாம்பு உன்னை கடிக்கணும்னு தேடி வந்து கடிக்காது.
ம். ம். ம்.
அதை நீ ஏதாவது பண்ணினா அதனுடைய பாதுகாப்புக்கு உன்னை கடிக்குது. நீ என்ன பண்ற, அதை உன்னுடைய பாதுகாப்புக்கு அத்தை அடிக்கிற. இப்படி ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி தான் உலகத்துல பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அப்போ இந்த பாம்புக்கு வந்து நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா இறைவனை கண்டு மனிதன் பயந்தே ஆகணும். ஏன்னா படைச்சவனே அவன்.
ம். ம்.
அந்த படைச்சவனுக்கு பார்த்து பயப்படலன்னா நீ மனிதனே கிடையாதுடா. ஆனா அப்படிப்பட்ட இறைவனை ஒரு தெய்வம்னு வழிபடுறானே அவனை கண்டு நான் பயப்படுவேன் அப்படின்றார்.
ஆமா. அருமை.
ஏன்னா அவ்வளவு புனிதமான வழி அது. அந்த புனிதமானவனை நான் வழிபடல, நானும் புனிதமானவன் ஆவேன்னு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தில்லையில சிவனடியார்கள் லைனா உட்கார்ந்துக்கிறாங்க, சிவபெருமானை வழிபட்டுக்கணும்.
ம். ம்.
சுந்தரர் என்ன பண்றாரு, நேரா, ஏன்னா அவரு சிவனோட போனார் இல்ல, அந்த கர்வம்,
ஆமா. ஆ.
அந்த கர்வத்தால என்ன பண்றாரு, இந்த சிவனடியாரெல்லாம் தாண்டி நேரா போறாரு.
ம்.
ஆனா சிவபெருமான் காட்சி தரல.
ம்.
அப்ப கேக்குறாரு, ஏன் எனக்கு காட்சி தரல அப்படின்னும் போது, நீ மட்டும் என்னுடைய பக்தன்றா, உட்காந்துங்கிற அத்தனை பேரும் என்னுடைய பக்தன்,
ம்.
உனக்கு மட்டும் நான் காட்சி கொடுத்து, உனக்கு மட்டும் நான் கடவுள் இல்லை, உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் நான் கடவுள். அத்தனை பேரும் காட்சி காணும் போது நீ காணுடா, இல்லைன்னா உனக்குன்னு தனியா இல்லைன்றார்.
ம்.
அசிங்கமாய் போகுது அவருக்கு, இந்த ஆணவம் அங்க அழிஞ்சு போகுது.
ஆமா.
அதனால சொல்றாரு, சிவன் அடியாருக்கெல்லாம் அடியே நான்ன்றாரு, இவங்களுக்கெல்லாம் தொண்டை நானு.
ஆடியா. ஆ, ஆ.
அப்போ எங்க பணிவு வந்தது பாரு. எப்போ ஒரு மனிதன் அவமானப்பட்டானோ அப்பதான் அவனுக்கு பணிவு வருது, அப்பதான் அவனை திருத்திக்க வாய்ப்புகள் கிடைக்குது
ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ சிவன் அடியாருக்கெல்லாம் அடியேன், அவங்களுக்கெல்லாம் அடியேன் நான் என்றார்.
அடியா.
அப்போ சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அடக்கம் வேணும். ஆன்மீகத்துல பயணம் பண்றவனுக்கு முக்கியம் அடக்கம் முக்கியம்.
அடக்கம் வேண்டும். கண்டிப்பா. ஆமா.
அடக்கம் இல்லாதவன் ஆன்மீகவாதியாவே இருக்க முடியாது.